மாஸ் வசூல் வேட்டை செய்யும் சூரியின் கருடன் படத்தின் இதுவரையிலான வசூல் செம கலெக்ஷன். கருடன் படம் துரை செந்தில் இயக்கத்தில் நடிகர் சூரி முக்கிய கதாபாத்திரமான சொக்கன் என்ற வேடத்தில் நடித்து அசத்தியிருக்கும் படம் கருடன். அவரைத் தாண்டி சசிகுமார், உன்னி முகுந்தன், ரேவதி சர்மா, ஸ்வேதா, ரோஷினி ஹரிப்பிரியன், சமுத்திரகனி, மைம் கோபி, RB Udhayakumar, Vadivukkarasi, Dushyanth, மொட்டை ராஜேந்திரன் உள்பட பலர் நடித்துள்ளனர். விடுதலை திரைப்படத்தில் குமரேசன் கேரக்டரில் எப்படி நடித்து அசத்தினாரோ அதேபோல் இந்த படத்திலும் நடிப்பில் தன்னை மெருகேற்றியுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை வெளியான இப்படம் முதல் நாளில் ரூபாய் 3.5 கோடிகளை வசூலித்த நிலையில் மொத்தமாக இதுவரை படம் 24 கோடி ரூபாய் வரை வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.